Hello friends, welcome back to our channel மாணவன் ஆசிரியர். சற்று முன்பு வெளியான தகவல், கனமழை எதிரொலி காரணமாக நாளைய தினம் 10 மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்பது வந்து பார்த்தீங்கன்னா அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக பல்வேறு மாவட்டத்தில் தொடர் கனமழை பெய்து வருகிறது. அதன் எதிரொலியாக நாளை 10 மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்று சற்று முன்பு இந்த 10 மாவட்டத்தில் கூடிய மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் பள்ளிகள் கல்லூரிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், மயிலாடுதுறை, கடலூர், கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. பள்ளிகளுக்கு மட்டும் எந்த மாவட்டத்திலுமே வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் விடுமுறை கொடுக்கல. அதே மாதிரி நம்மளுடைய அண்டை மாநிலமான பாண்டிச்சேரி யூனியன் டெரிட்டரி நாளை தினம் வந்து பார்த்திங்கன்னா பள்ளி கல்லூரிகளுக்கு பாண்டிச்சேரி முழுவதும் வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை கொடுத்துருக்காங்க. ஸோ தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டத்தில் தொடர் கனமழை பெய்து வருகிறது. அதனால் கனமழை முன்னெச்சரிக்கை காரணமாக பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்புகளை மாவட்ட நிர்வாகம், மாவட்ட ஆட்சியர் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை இல்லை. திருவாரூர் மாவட்டத்தில் நாளை அனைத்து பள்ளிகளும் செயல்படும் என மாவட்ட ஆட்சியர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கனமழை எச்சரிக்கை காரணமாக நாளை நவம்பர் 30 செங்கல்பட்டு மாவட்டத்தில் பள்ளி கல்லூரி விடுமுறை தான். கனமழை எச்சரிக்கை காரணமாக நாளை நவம்பர் 30 திருவள்ளூர் மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்று ஒரு அறிவிப்பை வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டத்தில் நாளைக்கு ஸ்கூல்ஸ் எல்லாம் ஹாலிடே இருந்தாலும் அந்த ஹாலிடேயில் சிறப்பு வகுப்புகள் ஸ்பெஷல் கிளாஸ் கண்டக்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விழுப்புரம், கள்ளக்குறிச்சி இந்த மாவட்டத்தில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நாளை தினம் பள்ளி கல்லூரி. ஸோ உடனுக்குடன் ரெயின் ஹாலிடே ரிலேட்டடாக நீங்கள் அப்டேட் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காத மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே உடைய பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. அப்போ தான் ரெயின் ஹாலிடேக்கான அப்டேட் எல்லாம் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஷோ ஆகும். ஸோ நாளைக்கு காலையில் வந்து பார்த்தீங்கன்னா ரெயின் ஹாலிடே அறிவிக்கப்படக்கூடிய மாவட்டங்களோட எண்ணிக்கை வந்து அதிகரிக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா புயல் வந்து இன்னும் கரையை வந்து கடக்கல. அதனால் மழை பொறுத்த வரைக்கும் இன்னும் நிறைய மாவட்டங்கள் இருக்குது. ஒரு சில மாவட்டத்துக்கு ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதான் அப்டேட்டு. வீடியோ இம்பார்ட்டன்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். மாணவன் ஆசிரியர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே கூட பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. Thank you.